வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, ஒரு முக அழகு குறிப்பு தான் பார்க்குறோம். அதாவது நம்ம பார்லருக்கு போகாமலே நம்ம முகத்தை எப்படி ப்ளீச் பண்ணலாம், வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ப்ளீச் பண்ணி அந்த கருமையெல்லாம் இல்லாத மாதிரி பளபளன்னு ஆக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு குறிப்பு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா அரைச்சி அதனோட சாறை மட்டும் எடுத்து அந்த சாறை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து ஆழம் விழுது பொடி எடுத்துக்கலாம். அதோட சும்மா கொஞ்சமாக சுண்ணாம்பு கலந்து நீரில் கலந்து அதை ஊற வச்சு ஒரு கொஞ்சம் நேரம் அப்புறம் அதை நான் அந்த முகத்தில் அப்ளை பண்ணி 20 நிமிஷம் 30 நிமிஷமோ ஊற விட்டுட்டு பிறகு கழுவுனோம்னா நல்லா ப்ளீச் ஆகிடும். அதுபோல் வெள்ளரி சாறு, எலுமிச்சை சாறு இது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி மிக்ஸ் பண்ணி முகத்தில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் கழித்து கழுவலாம். அடுத்து பச்சை வாழைப்பழத்தை எடுத்து நல்லா மசிச்சு அதோட எலுமிச்சை சாறை கலந்து முகத்தில் 20லேருந்து 30 நிமிஷம் அப்ளை பண்ணி நம்ம கழுவுனோம்னா முகம் வந்துட்டு பளபளப்பாக ஆகிடும். அந்த டல்னஸ் போய்ட்டும், கருப்பாக ஒரு புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்கும், ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு கலையாக இல்லாத மாதிரி இருக்கும். அந்த தன்மையெல்லாம் நீங்கிட்டு முகம் ஃப்ரெஷ்ஷாகவும் ப்ரைட்டாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடவும் இருக்கும்.